அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் பெ. தனலட்சுமி, இணை பேராசிரியர், முதுகலை மற்றும் தமிழாய்வுத்துறை, ஸ்ரீ சாரதா மகளிர் கல்லூரி, தன்னாட்சி, சேலம் 16. மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் நாம் காண இருப்பது தொல்காப்பிய சொல்லதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள கிளவியாக்க செய்திகளை பற்றி இங்கு காண்போம். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று பகுதிக்கும் இலக்கணம் வகுத்துள்ளது. இதில் இரண்டாவதாக இருப்பது சொல்லதிகாரமாகும். இச்சொல்லதிகாரத்திலே முதலாவது இயலாக இருப்பது கிளவியாக்கம். இந்த கிளவியாக்கம் என்னும் இயலில் தமிழ் சொற்றொடர்கள் வாக்கியமாக அமையும் பாங்கு முறையை குறிப்பிடுகின்றது. அதாவது சொற்கள் எவ்வாறு ஒரு தொடரில் அமைத்து பொருள் தருவது என்பதனை விளக்குவதாக அமைந்திருக்கின்றது. ஆகவே கிளவியாக்கம் முழுவதும் தொடரியல் இலக்கணம் பேசும் பகுதி என்று சொன்னால் அது மிகையாகாது. திணை, பால், எண், இடம் ஆகியவற்றின் இட அமைமுறைகளை விளக்கும் பகுதியாகவும் உள்ளது. கிளவி என்றால் சொல், ஆக்கம் என்றால் உருவாக்கம் என்பதாகும். ஆக சொற்கள், பொருள்கள் மற்றும் பொருட்களின் நிலைகளை உணர்த்துவதால் இவ்வியலுக்கு கிளவியாக்கம் என்றாயிற்று என்பர். இதனை உரையாசிரியர் சேனாவரையர் அவர்கள் வழுக்களைந்த சொற்களை ஆக்கிக் கொண்டமையின் இவ்வோத்து கிளவி ஆக்கம் என்றும் குறிப்பிடுகின்றார். ஆக வழு, வழாநிலை, வழுவமைதி குறித்தும் இவ்வியல் பேசுகின்றது. சொல்லதிகார கிளவியாக்கத்திலே முதலாக இருப்பது திணை வகைகளாகும். உயர்திணை என்பனார் மக்கள் சுட்டே, அஃறிணை என்பனார் அவர் அல பிறவே, ஆயிரு திணையின் இசைக்குமெனச் சொல்லே என்பதுதான் முதல் நூற்பாவாகும். இதிலே மக்களை குறிக்கக்கூடிய சொல் உயர்திணை என்றும், மக்கள் அல்லாத பிறவற்றை குறிக்கும் சொல் அஃறிணை என்றும் திணையை இரண்டாக குறிப்பிடுகின்றார். அடுத்து பால் வகைகள் பார்க்கும் பொழுது உயர்திணையிலே மூன்று பால்களை குறிப்பிடுகின்றார். அது ஆணை குறிக்கும் சொல் ஆண்பால், பெண்ணை குறிக்கும் சொல் பெண்பால், பலரை குறிக்கும் சொல் பலர்பால் என்று உயர்திணையிலே மூன்று பால்களை சுட்டுகின்றார். ஆண்பால் என்பதை ஆடுவு என்றும், பெண்பால் என்பதனை மகடு அரிச்சொல் என்றும், பலர்பால் என்பதனை பல்லோர் அரிச்சொல் என்றும் குறிப்பிடுவதை நாம் காண்கின்றோம். அடுத்து அஃறிணை பால்கள். ஒன்று அரிச்சொல்லே பல அரிச்சொல் என்று ஆயிரு பாற்சொல் அஃறிணை அவ்வை என்று நூற்பாவிலே குறிப்பிடுகின்றார். ஒன்றரிச்சொல் என்பது ஒன்றன் பாலை குறிப்பதாகும். அதாவது ஒரு பொருளை குறிக்கும் சொல் ஒன்றன் பாலாகும். இப்போ சான்றாக நான் ஒரு படத்தை தந்திருக்கின்றேன். கோழி, ஒரு கோழி மட்டும் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல பலவரி சொல் என்பது பலவின் பாலை குறிப்பதாகும். பல பொருளை குறிக்கும் சொல் பலவின் பாலாகும். அது அந்த படமும் கீழே நாம் ஒரு சான்று ஆதாரத்திற்கு உங்களுக்கு காட்டியிருக்கின்றேன். ஆக இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஒன்றன் பால் பலவின் பால் என்பது நன்கு புலப்படும்.
அடுத்து ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவியும் தெய்வம் சுட்டிய பெயர்நிலை கிளவியும் இவ்வென அறியும் அந்தம் தமக்கு இலவே உயர்திணை மருங்கின் பால் பிரிந்து இசைக்கும் என்பார். அதிலே பேடி என்னும் சொல்லுக்கு இதிலே பால் இல்லை. அதன் தொடர்மொழியாக பாலை, அதன் தொடர்மொழிதான் பாலை உணர்த்தும். ஆண்மை திரிந்த பெண்பால் சொல் ஆண்பால் முடிவை கொள்ளும். அதாவது பேடி வந்தான், சான்று பேடி வந்தான் என்று குறிப்பிடலாம். அதே போல தெய்வம் சுட்டிய பெயரும் அப்படியே வரும், பால் பிரிந்து இசைக்கும். இறைவன் வந்தான், திருமகள் வந்தாள், கடவுள் வந்தார் என்று நாம் குறிப்பிடலாம். அப்ப தெய்வத்தை சுட்டும் பெயருக்கும் பால் இல்லை என்பதனை இங்கு தெளிவாக தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். அடுத்து பாலறி ஒற்றுக்கள். நகான் ஒற்று ஆண் பாலை குறிக்கும், லகான் ஒற்று பெண் பாலை குறிக்கும், ரகான் ஒற்று பலர்பாலை குறிப்பதாகும். சான்றாக ஆண் பாலுக்கு அவன் கரியன் என்று குறிப்பிடலாம். பெண் பாலுக்கு அவள் செய்யாள் என்பதாகும். ரகான் ஒற்றுக்கு, அதாவது பலர்பாலுக்கு அவர் என்ப தம்பிமார் என்ற ஒரு சான்றை குறிப்பிடலாம். அடுத்து அஃறிணை ஒன்றன்பால் ஒற்றுக்கள், அதாவது து ரு டு இல் முடியும் குற்றியலுகரம் ஒன்றன் பாலை உணர்த்துவதாக அமைந்திருக்கும். ஒன்றறி கிளவி தா ரா டா ஊர்ந்த குன்றிய லுகரத்து இறுதியாகும் என்பார் தொல்காப்பியர். அதாவது சான்றாக வந்தது, கூறிற்று, குறுந்தாட்டு அப்படின்னு அழைக்கின்றார். இதில் இந்த சொல்லாட்சியானது இன்று வழக்கிலே இல்லை, ஆனால் அவர் இலக்கணத்திலே தந்திருக்கின்றார். ஆக இதுதான் அஃறிணை ஒன்றன்பால் ஒற்றுக்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து அஃறிணை பலவின்பால் ஒற்றுக்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அ, ஆ, வ என வரும் இறுதி அப்பால் மூன்றே பல அரிச்சொல்லே என்கிறார். அதாவது பழவின் பாலை உணர்த்தக்கூடியது அஃறிணையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று சொற்கள் தான் அப்படிங்கிறாரு. எடுத்துக்காட்டாக வந்தன, சென்றன என்று சொல்லலாம். நடைபெறா, செல்லா, அதாவது எதிர்மறை வினைமுற்றாக நடைபெறா, செல்லாது, செல்லா அப்படின்னா எதிர்மறை வினைமுற்றாக, உண்குவ என்று குறிப்பு வினைமுற்றிலையும் வரலாம் என்று சொல்லி பலவின் பாலுக்கு மூன்று சொல்லை குறிப்பிடுகின்றார் தொல்காப்பியர். அடுத்து 11 ஒற்றுக்கள். இருதிணை மருங்கின் ஐம்பால் அறிய ஈற்றில் நின்று இசைக்கும் 11 எழுத்தும் தோற்றம் தாமே வினையோடு வருமே என்று சொல்லி 11 ஒற்றுக்களை குறிப்பிடுகின்றார். அதாவது உயர்திணை அஃறிணை பால் பெயர்கள் அனைத்தும் தொடர்களை பயன்படுத்துகின்ற பொழுது வினையை விளக்கும் சூழலே வரும் என்று குறிப்பிடுகின்றார். அந்த 11 ஒற்றுக்கள் பார்த்தோம்னா இன், இல், இர், ப, மார், கு, டு, ரு, அ, ஆ, வ ஆகிய இந்த 11 எழுத்துக்களும் இரண்டு திணைகளிலுமே உள்ள 5 பாலை வினைமுற்றை உணர்த்துவதற்காக வரும் என்று குறிப்பிடுகின்றார். மயக்க நிலை. வினையில் தோன்றும் பாலரி கிளவி பெயரில் தோன்றும் பாலரி கிளவியும் மயங்கல் கூடாது, மயங்குதல் கூடாது என்பார் தொல்காப்பியர். அதுக்கு உதாரணமாக அவன் வந்தாள், அவள் வந்தான் என்று வருவது தவறு. அவன் வந்தான், அவள் வந்தாள், அவர் வந்தார் என்று சொல்லி வர வேண்டும். இவற்றிலே மயக்கம் கூடாது என்று தெளிவாக குறிப்பிடுகின்றார்.
செப்பும் வினாவும், அதாவது உரையாடல் பற்றிய இலக்கணமாக தொல்காப்பியர் தரக்கூடிய நூற்பா செப்பும் வினாவும். செப்பும் வினாவும் வழாமல் ஓம்பல் அப்படின்றார். அதாவது வழாள் அப்படின்னு சொன்னோம்னா இங்க வழுவாமல் காத்தல் வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு வினாவும் விடையும் ஒருமித்து வருதல் வேண்டும் அப்படின்றது. அதே போல எதிர்மறை வினா அப்படின்னு பார்த்தோம்னா வினாவும் செப்பை வினா எதிர் வரனே அப்படின்னு குறிப்பிடுகின்றார். இப்ப வழாமல் ஓம்பல் அப்படின்னும் போது வினாவுக்கேற்ற விடை நேரடியாக சொல்ல வேண்டும், அதுதான் வழா விடை. இப்போ உன்னுடைய ஊர் யாது, உன் கோ நாடு யாது அப்படின்னு கேட்டோம்னா அதுக்குரிய விடையாக தமிழ்நாடு அல்லது என்னுடைய ஊர் சேலம் அப்படின்னு சொன்னோம்னா அது வழா விடை. கருவூருக்கு வழியாது, என் கையில் உள்ளது பூ அப்படின்னு சொன்னோம்னா இது வழுவிடை என்று குறிப்பிடலாம். அதே போல வினாவும் செப்பே வினா எதிர்வருணே என்று கேட்கும் பொழுது உண்டாயா சாப்பிட்டாயா என்ற ஒரு வினாவிற்கு பதிலாக உண்ணேனோ நான் என்ன விரதமா என்று பதில் வந்தது என்று சொன்னால் அதையும் நம்ம விடையாக கொள்ள வேண்டும். அப்ப வினா எதிர் வினாவாகவும் விடை இருக்கும் அல்லவா அப்படின்னு சொல்றார். அப்ப வினாவாக அல்லாமல் செப்பாக அதை நாம் பயன்படுத்தலாம் அப்படின்றார். வினாவுக்கு வினா விடை, சாத்தா உன்னையோ உன்னேனோ இது சரி அப்படின்னு சொல்றார். அப்ப அது வினாவுக்கு வினாவே விடையாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்து வலுவாகாத விடைகள், அதாவது செப்பே வழி இயனும் வரைநிலை இன்றே அப்பொருள் புணர்ந்த கிளவியான என்கின்றார். அதாவது சொல்லக்கூடிய விடைகள் வேறு விதமாக இருந்தாலும் அது விடையாகவே ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது இன்று நாம் பார்க்கின்றோம். இது பேச்சு வழக்கிலே நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு வினா விடையாக அமைந்திருக்கின்றது. ஏன் வரவில்லை என்ற வினாவிற்கு வயிறு வலித்தது என்ற பதில் காரண விடையாக இருக்கின்றது. உறையூருக்கு செல்லாயோ என்று சொன்னால் கால் வலிக்கிறது அப்படின்னு நம்ம பதில் வந்ததுன்னா அப்போ அதையும் விடையை, அந்த விடை குறிப்பு மொழியிலே இருப்பதை நாம் அறிந்து கொள்கின்றோம். அப்போ விடை குறிப்பு மொழியாலும் உணர்த்தப்படுகிறது என்பதை பார்க்கின்றோம். அப்போ செப்பு அல்லது விடை நேர்விடையாகாது, குறிப்பாக தரக்கூடிய சொற்களும் அந்த பதிலே இருக்குமானால் அதையும் நாம் விடையாக கொள்ளலாம். இது என்னன்னு பார்த்தோம்னா நேர்விடையாக அது மறைமுக விடையாய் மயங்கி மாறினாலும் அது வழுக்காத்தல் வழுவமைதி என்ற இரண்டிலே இது வழுவமைதி என்ற ஒரு நிலையிலே இந்த கிளவியாக்கத்திலே நாம் அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது தவறாகாது அப்படின்னு சொல்றார் தொல்காப்பியர். அப்போ இங்கே மாறி மயங்கி வருவன யாவும் ஒரு பயன் கருதி அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து சினைமுதற்கிளவி. சினைமுதற்கிளவி அதாவது இருபொருள் விடை தரக்கூடியது. செப்பினும் வினாவினும் சினைமுதற்கிளவிக்கு அப்பொருளாகும் உரல் துணை பொருளே என்கின்றார். அதாவது செப்பும் இடத்தும் வினவும் இடத்தும் சினையை குறிக்கும் சொல்லுக்கும் முதலை குறிக்கும் சொல்லுக்கும் அந்தந்த பொருளை உரழ்ந்தும் ஒப்பிட்டும் கூறத்தகும் ஒப்புமை உடை பொருளாகும் அப்படின்னு சொல்றாரு. மாற்றி கூறுதல் பிழையாகும் அப்படின்ற, அதாவது சினை சொல்லுக்கு சினை சொல் வரும், முதல் பெயருக்கு முதல் பெயரோடு வரும்.
இவள் சான்றாக பார்த்தீங்கன்னா நான் கொடுத்திருக்கிறது படத்தில் பார்த்தாலே தெரியும், இவள் கண்ணினும் இவள் கண் பெரிய அப்படின்னு சொல்வது தான் சரி. ஆனால் இவள் கண்ணினும் இவள் தோள் பெரியது என ஒப்பிடக்கூடாது, அப்படி கூடுவது தவறாகும் என்று சொல்லி தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். அடுத்தது வழக்கு சொற்கள். வழக்கு சொற்கள் பார்த்தோம்னா தகுதியும் வழக்கும் தழுவின ஒழுகும் பகுதி கிளவி வரைநிலை இலவே என்று குறிப்பிடுகின்றார். அதை வழக்கில் பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என்ற இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கின்றன. தகுதி வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மங்கள மரபு, இடக்கரடக்கல், குழுவுக்குறி அப்படின்னு சொல்லி மூன்று வகைப்பாடுகள் இருக்கின்றன. தகுதி வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செத்தாரை துஞ்சினார் என்பதும் சுடுகாட்டை நன்காடு என்று குறிப்பிடுவதும் தகுதி வழக்கு. தகுதி வழக்கில் இருக்கக்கூடிய மங்கள மரபாக சொல்லக்கூடிய ஒரு தொடர். அதே போல் இடக்கரடக்கல், கால் கழுவி வருகிறேன் அல்லது கண் கழுவி வருகிறேன் அப்படின்னு சொல்வதெல்லாம் இடக்கரடக்கல். குழுவுக்குறியில ஒரு வகை குழுவை கூட்டத்தை சார்ந்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய சொற்கள், அதை வண்ணகர், பொன்னை பரி என்று சொல்வதெல்லாம் அந்த குழுவுக்குறியிலே கூட்டத்தார் சொல்லக்கூடிய சொற்கள் ஆகும். அதே போல் இயல்பு வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கிலே மூன்று வகைப்பாடுகள் இருக்கின்றன. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு அப்படின்னு சொல்லி மூன்று நிலைப்பாடுகள் உள்ளன. அடுத்து இயற்கை மற்றும் செயற்கை பொருள். இயற்கை பொருளை இற்றென கிளத்தல் அப்படின்னு குறிப்பிடுகின்றார். அதாவது உலகத்து இயற்கை பொருள்களை நாம் குறிக்கும் இடத்திலே இத்தன்மையது என்று சொல்ல வேண்டும். சான்றாக நீர் தண்ணிது, நிலம் வழிது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செயற்கை பொருளை ஆக்கமோடு கூறல் என்றார். செயற்கையாய் ஆக்கப்படக்கூடிய பொருள்களை நாம் ஆக்க சொல் கொடுத்து கூறுதல் வேண்டும். இப்போ மயிர் நல்லவாயின, நீர் சூடாயிற்று, பயிர் நல்லவாயின என்று சொல்வது அதன் பார்ப்பட்டதாகும். அடுத்து அந்த ஆக்கச் சொல்லையே நாம் காரண சொல்லோடு சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆக்கத்துக்கு காரணம் உண்டு என்கின்றார். ஆக்கம் தானே காரணம் முதற்றே, ஆக்க கிளவி காரணமின்றியும் போக்கிற்று என்ப வழக்கின் உள்ளே அப்படின்றார். இப்போ ஆக்கச் சொல்லை காரண சொல்ல முதல்ல சொல்லிட்டு குறிப்பிடலாம் அப்படிங்கிறாரு. உதாரணமாக கைப்பிள்ளை எண்ணெய் தேய்த்ததலால் கூந்தல் கருமையானது அப்படின்லாம். அது எண்ணெய் பூசியதனால் மயிர் நல்லவாயின அப்படின்னு சொல்வது ஆக்கத்துக்குரிய காரணம். இந்த காரணத்தினால எனக்கு மயிர் நன்றாக வளர்ந்தது, கூந்தல் நன்றாக வளர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆக்கம் காரணம் இல்லாமலும் சொல்லப்படும் என்கிற பொழுது மயிர் நல்லவாயின, பயிர் நல்லவாயின அப்படின்னு குறிப்பிடலாம். அடுத்து இனச்சுட்டு, அதாவது இனச்சுட்டில்லாத பண்புகள் பெயர்கொடை வழக்கு ஆறல்ல செய்யுளாரே அப்படின்றார். வழக்குல வராது, செய்யுள்ள மட்டும்தான் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறார். அதாவது இனத்தை சுட்டாத பண்பு அடை கொண்ட பெயர் சொற்கள் உலக வழக்கில் உள்ளவை அல்ல, செயல் வழக்குக்கு வரக்கூடிய நெறியாகும் அப்படின்றது அழகாக சொல்றாரு. அப்ப இன சுட்டில்லா பண்புகள் பெயர்க்கொடை அப்படிங்கும்போது இங்க எடுத்துக்காட்டா நான் கொடுத்துருக்கேன், செஞ்ஞாயிறு, செந்தாமரை, வெண்தாமரை அப்படின்னு சொல்றேன். இப்ப செந்நாயிறு என்பது இனச்சுட்டில்லாத பண்புகள் பெயர் ஆக்கம். ஏன்னா செந்நாயிறு என்று சொல்லும் பொழுது வெண்ணாயிறு, கருநாயிறு என்ற ஒரு வேறு இனத்தை சுட்டாத வேற சொல்லாட்சி நம்ம பயன்படுத்துவதில்லை இல்லையா? அதே போல அது செயல்நடையில இலக்கிய வழக்கில் மட்டும் அது ஆளப்படக்கூடிய ஒரு சொல்லாக தொடராக பயன்படுத்தப்படுகிறது. இப்போ செந்தாமரை, வெண்தாமரை அப்படின்னு சொன்னோம்னா வெண்தாமரை என்பது செந்தாமரையுடைய வேறுபட்டது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதிலிருந்து பிரித்து காட்டுவதற்காக வெண்தாமரை என்று சொன்னால் செந்தாமரை அப்படின்றது பிரிக்கும் இனச்சுட்டு இருக்கு அதுக்கு. ஆனால் இனம் இதுவென பிரிக்கும் அடைமொழி இதுக்கு இல்லை, செந்நாயிருக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்ப இனத்தை சுட்டாத பண்பு அடை கொண்ட பெயர் சொற்கள் உலக வழக்கில் உள்ளவை அல்ல, செய்யுள் வழக்குக்கு வரது அப்படின்றார். ஐயப்பொருள் நீக்கல். திணையில் ஐயம் ஏற்பட்டாலும் பாலிலே ஐயம் ஏற்பட்டாலும் எப்படி அந்த தொடரை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்றாரு. இப்ப பால் மயக்குற்ற ஐயக்கிழவி தான் அறிபொருள்வையின் பன்மையில் கூறல் அப்படின்றார். அதாவது பால் மயக்கமுற்ற, மயக்கமுற்ற என்று சொன்னால் பால் தெரியாத நிலையிலே தான் அறிந்த பொருளை எப்படி நாம் கூற வேண்டும், ஒரு சொல்லிலே ஒரு தொடரிலே எப்படி கூற வேண்டும் அப்படின்றார். அப்ப திணை தெரிந்து பால் இன்னதென அறியாத ஐயம் தோன்றிய ஒன்றை நாம் சொல்ல நேருகின்ற பொழுது தான் அறிந்த திணை பன்மை சொல்லால் கூறணும் அப்படின்னு சொல்றார். பன்மையிலே சொல்லலாம் அப்படிங்கிறாரு. அதே போல பால் திணை ஐயம் தோன்றிய இடத்து உரு அப்படின்னு சொல்லி உரு அல்லது அகரநிலை பால் அல்லது பிரிவு தோன்றிய இடத்து ஐயம் தோன்றிய இடத்திலே உரு என்ற ஒரு சொல்லையும் பொது சொல்லையும் போட்டு சொல்லணும் அப்படின்றாரு. இப்ப திணையில் ஐயம் ஏற்பட்டால் உரு என்ற சொல்லை முதற் சொல்லோடு இணைத்து சொல்லணும். இப்ப அங்கே தோன்றுகின்ற உரு யாது அப்படின்னு கேட்கலாம். இம்மரங்களுள் கருங்காலி யாது, சான்றா பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்ல கருங்காலி மரம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கறது. இப்போ ஒருவன் கொல்லோ ஒருத்தி கொல்லோ அங்கு தோன்றுபவர் அப்படின்னு நம்ம பன்மையில சொல்றோம். அதே போல ஒருவன் கொல்லோ ஒருத்தி கொல்லோ தோன்றும் அவ்வுரு அப்படின்னு கேட்கும்போது அங்கே அந்த பால் மயக்கம் இருக்கின்றது. அதே மாதிரி திணை ஐயமும் அகிர்ணை பால் ஐயமும் ஏற்படும். அதுல ஒன்று கொல்லோ பல கொல்லோ அப்படின்னு சொல்லலாம். ஒன்று கொல்லோ பல கொல்லோ வயலில் புகுந்த மாடு அப்படின்னு சொன்னோம்னா அது அகிர்ணில சொல்வது, திணை ஐயம் ஏற்படுது. அங்க தெரிகிற மாடுல வயல்ல புகுந்தது எந்த மாடு அப்படின்னு கேட்கும்போது அது திணை ஐயம் ஏற்படுகிறது அகிர்ணையில. இப்ப பாலில் ஐயம் ஏற்பட்டால் தான் அறிந்த பொருள் பன்மையில சொல்லணும். அங்கு நிற்பவர் யார், ஆனா பெண்ணா என்று ஐயம் தோன்றுகின்ற பொழுது நம்ம கேட்கக்கூடியது பன்மையில சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். இப்ப ஐயம் இல்லாவிட்டாலும் ஒருவன் அல்லது ஒருத்தி என்று நம்ம குறிப்பிடலாம்.
அடுத்து வண்ண சினைச்சொல். இந்த வண்ண சினைச்சொல் என்பது முக்கியமானதும் கூட. இதற்கு இன்னொரு பெயர் அடைமொழி அப்படின்னு சொல்றார் தொல்காப்பியர். அடைமொழி தொடர் அப்படின்றார். வண்ண சினைச்சொல் எப்படி வழங்கப்படுகிறது, தொடரிலே எப்படி வண்ண சினை சொல்லை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அடை சினை முதல் என முறை மூன்று மயங்காமை நடைபெற்று இயலும் வண்ண சினைச்சொல் அப்படிங்கிறார். அடைமொழி தொடர் பற்றி ஒரு நூற்பாயில இப்போ அடைமொழிகள் அடுக்கி வரும்பொழுது வண்ணம், வண்ணம்னா பண்பு அப்படின்ற பண்பு பற்றி வருகிற முதலிலும், உறுப்பு பற்றி வருவது இரண்டாவதாகவும், உறுப்பை உடைய முதல் பொருள் மூன்றாவதாகவும், இப்படிதான் இந்த மூன்று முறை மாறாமல் மயங்காது ஒரு தொடரிலே வரணும் அப்படின்னு சொல்ல அதுக்கு வண்ண சினைச்சொல் அப்படின்றது. ஏன்னா அந்த மூன்றுமே அந்த சொல்லே பாருங்க, வண்ண சினை அப்படின்னு வர அந்த வரிசை முறை மாறாமல் இருக்கிறது. வண்ணம், பண்பு, சினை அப்படின்றது முதல், இது மூன்றும் அந்த தொடரில் இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டாக செங்கால் நாரை அப்படின்னு சொல்லலாம், பெருந்தலை சாத்தன் அப்படின்னு குறிப்பிடலாம். இப்போ செங்கால் நாரை அப்படின்றது சரியானது, நாரை செங்கால் அல்லது கால் செங்கால் நாரை அப்படின்றது சொல்வது தவறு. இடமும் சொல்லும், அதாவது இடம் உணர்த்தக்கூடிய சொற்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஈறுகளால் அன்றி முதல் நிலைகளாலேயே இடம் உணர்த்தக்கூடிய சொற்களும் இருக்கின்றது. அதான் இடப்பொருத்தம்னு சொல்லலாம், அல்லது இடம் உணர்த்தக்கூடிய சொற்கள் அப்படின்னு சொல்லலாம். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, செலவினும் வரவினும் தரவினும் கொடையினும் நிலைப்பெற தோன்றும் அன்னார் சொல்லும் தன்மை முன்னிலை படர்க்க என்னும் அம்மூ இடத்தும் உரிய என்ப அப்படின்னு முடிக்கின்றார் தொல்காப்பியர். இதில் பார்த்தீங்கன்னா செலவு, வரவு, தரவு, கொடை அப்படின்ற நான்கு சொல்லும் எந்தெந்த இடத்துல வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை முன்னிலை படர்க்க என்ற மூன்று இடத்திற்குமே வருகின்றது என்று சொல்கின்றார். அதாவது செலவு என்பது செல்லுதல், வரவு என்பது வருதல், தரவு என்பது தருதல், கொடை என்பது கொடுத்தல். இந்த நான்கு பொருளும் நிலை பெற வழங்கக்கூடிய இந்த நான்கு சொற்களும் மூன்று இடத்திற்கும் உரியனவாக வரும் அப்படின்றார். இது ஒரு பொது இலக்கணம். ஆனால் சிறப்பாக பின்னாடி ஒரு நூற்பால சொல்றார். எனக்கு தந்தான், அதுக்கு சான்றா பார்த்தீங்கன்னா எனக்கு தந்தான் தன்மை, என்னிடம் வந்தான், உனக்கு தந்தான், உன்னிடம் வந்தான் அப்படின்னா முன்னிலை, உன்னிடம் வந்தான், உனக்கு தந்தான். நமக்கு தந்தான், நம்மிடம் வந்தான், அவரிடம் சென்றார், அவருக்கு கொடுத்தார், அங்கே சென்றான், அங்கே கொடுத்தான் என்பதெல்லாம் படற்கையிலே வரக்கூடியது. அவரிடம் சென்றார், அவருக்கு கொடுத்தார் அப்படின்ற படற்கையிலே வரக்கூடியது. இப்படி அந்த சொல் அந்த இடம் உணர்த்தக்கூடிய சொற்களாக செல், வா, தா, கொடு என்பது மூன்று இடத்துக்கு வந்தாலும் கூட, மூன்று இடத்திற்கும் உணர்த்தினாலும் கூட அதில் சிலது ஏனைய இரண்டும் ஏனைய இடத்து என்று சொல்கின்றார். அதாவது தருசொல் வருசொல் ஆயிரக்கிழவி மட்டுமே தன்மை முன்னிலைக்கு வருதும், செல்லுதல் கொடுத்தல் பற்றிய சொற்கள் படற்கையில வரும் அப்படின்னு குறிப்பிடுகின்றார்.
அடுத்தது அறியா பொருள், அறிந்த பொருள். யாது எவன் என்னும் ஆயிரு கிளவியும் அறியா பொருள்வையின் செறியத் தோன்றும் என்று சொல்கின்றார். அதாவது அறியா பொருளை, ஒன்றை பற்றி முழுமையாக அறியாத பொருளை யாது எவன் என்ற ஒரு இரு சொற்களும் அறியா பொருளை உணர்த்துவதற்காக பொருத்தமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறார். அறியா பொருளை வினவுதல், அறிந்த பொருளை வினவுதல் என இரண்டு வகைப்படுத்தி அதில் யாது என்பது அறியாத நிலையிலும் அறிந்த நிலையிலும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ யாது எவன், அங்கே தோன்றுவது யாது, அஃதே தோன்றுகின்றவன் எவன் அப்படின்னு கேட்கலாம். அப்போ அறியாததை அறிய வினவப்படுவது இந்த இரண்டு சொற்களும் தான் அப்படிங்கிறார். அதிலும் அறிந்த பொருளையும் யாது என வினவுதல் அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ ஒரு சான்றா பார்த்தீங்கன்னா அறியாத பொருள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உம் ஊர் யாது, இதுக்கு பொருள் யாது, இந்த நூற்பாவிற்கு பொருள் யாது அப்படின்னு நம்ம கேட்கலாம். இது தெரியல, அதனால தெரியாததை தெரிந்து கொள்வதற்காக கேட்கக்கூடியதான் அந்த அறியா பொருள் அப்படின்னு நம்ம சொல்றது. அவற்றிலும் யாது என வருவும் வினாவின் கிளவி அறிந்த பொருள்வையின் ஐயம் தீர்த்தற்கு தெரிந்த கிளவி யாதலும் உரித்து அப்படின்றாரு அடுத்த நூற்பாவிலேயே. அதாவது அறிந்த பொருளையும் யாது என வினவுதல் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அறிந்ததிலேயே ஐயம் தீர்க்கவும் வினவப்படும் அப்படின்றார். இப்ப கண்களில் யாது மங்கிற்று அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்ப பரிசு பொதிக்குள் இருப்பது எது, அது அறியா பொருள் வினா. அல்லது காசு பைக்குள் இருக்கும் சில்லறை யாது, இது அறிபொருள் வினா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு நிலைப்பாட்டிலும் அறிந்த பொருளையும் கேட்பதற்காக இந்த யாது என்பது பயன்படுத்தப்படுகிறது. இப்ப எம்மரங்களுள் தேக்கு மரம் யாது அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது முற்றுமை. அதாவது எண்ணிக்கையிலே உம் கொடுத்து சொல்ல வேண்டும். இத்தனை தான் என அறிந்த இடத்திலே முற்றுமையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றார். இணைத்து என அறிந்த சினைமுதற் கிழவிக்கு வினைப்படு தொகுதியின் உம்மை வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்ப இத்தனை அப்படின்னு எண்ணிக்கையில அறியப்பட்ட ஒன்றை சினைமுதற் சொல்லுக்கு, அப்படி அறியப்பட்ட சினைமுதற் சொல்லுக்கு நம்ம இறுதியிலே உம் தருதல் வேண்டும் அப்படின்றாரு. உம் கொடுத்து சொல்லுங்க அப்படின்றாரு. இப்ப சான்றாக சேர சோழ பாண்டியர் என மூவேந்தரும் வந்தனர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மன்னா பொருள். மன்னா பொருள் என்பது இல்லாத பொருள், இந்த உலகத்திலே இல்லாத பொருள், முற்றிலும் இல்லாத ஒரு பொருளை நாம் சொல்லும் இடத்து அவ்வாறு இறுதியிலே உம் கொடுத்து சொல்ல வேண்டும். முற்றுமை கொடுத்து, முற்றுமை பார்த்தோம் இல்லையா, எண்ணிக்கையில வரும்போது உம் கொடுத்தோம் இல்லையா, அதே போல இங்கேயும் இல்லாத பொருள், உலகத்திலே இல்லாத பொருளை நாம் குறிக்கும் இடத்தும் இதற்கும் உம் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கின்றார். சான்றாக பவளக்கோட்டு நீல யானை சாதவாகனன் கோயிலிலும் இல்லை அப்படின்றதுதான் இங்கே உம் கொடுத்து நம்ம சொல்கின்றோம்.
அடுத்து வணிகருடைய மரபு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வணிகர் எப்படி பேசுவாங்க, அவங்களுடைய உரையாடல் எப்படி இருக்கும் அப்படின்றது அந்த காலத்தே தொல்காப்பியர் இங்கே நூற்பாவாக வகுத்து கொடுத்திருக்கிறார். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பேச்சு வழக்கு சொற்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத ஒரு வாய்ப்பாட்டு விடையாகவே கொடுத்திருக்கிறார். அது என்ன வாய்ப்பாடு அப்படின்னா அல்லது இல்லை என ஒரு வாய்ப்பாட்டு விடையாக தந்திருக்கின்றார். அதாவது எப்பொருள் ஆயினும் அல்லது இல் எனின் அப்பொருள் அல்லா பிரிது பொருள் கூறல் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அல்லது இல்லை என்பது ஒரு விடை கூறக்கூடிய மரபு அவர்கிட்ட இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அது எந்த பொருளாக இருந்தாலும் அவங்க நம்ம ஒரு வணிக கடைக்கு செல்லுகின்ற பொழுது அல்லது இல்லை என்று கூற வேண்டின் வினவப்பட்ட அந்த பொருள் இல்லாத பிரிது பொருளை சொல்லியும் அந்த பொருளோட சேர்த்து சொல்வாங்க. அந்த பிரிது பொருளாவது தன்னிடம் உள்ள பொருள், தன்னிடம் என்ன பொருள் இருக்குதோ, பிரிது பொருள் அப்படின்னு சொன்னோன்னா தன்னிடம் என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை சொல்லி அதை சொல்றது. அப்போ காஞ்சிப்பட்டு இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்டு வந்தவங்க கிட்ட ஆரணி பட்டு அல்லது இல்லை என்று கூற வேண்டும். இப்போ காஞ்சிப்பட்டு இல்லை என்று கூறுவது மரபன்று, இல்லை அப்படின்னு சொல்றது அவருடைய மரபு இல்லை அப்படின்னு சொல்றார். இப்போ அல்லது இல்லைன்னு பார்க்கும்போது இங்கே கொடுத்துருக்கிறதுல பயிறு உள்ளவா என்று நம்ம கேட்டோம் அப்படின்னா உளுந்தல்லது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அப்பொருள் குறி சுட்டி கூறல் அப்படின்றார். இருக்கும் பொருளை என்ன பொருள் அந்த கடையில் இருக்கோ அவன் வணிகர்கிட்ட இருக்கோ அந்த பொருளை சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ வினவப்பட்டது அந்த பொருளையே சுட்டி விடை கூற வேண்டி குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்றார். இப்போ இப்பயிர் அல்லது இல்லை, அல்ல என்ன சொல்லலாம், பாசி பயிர் அல்லது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். உளுத்தம்பருப்பு அல்லது இல்லை அப்படின்னு சொல்லி வேறு பருப்பு இல்லாமையே நம்ம குறிப்பிடலாம். அப்பொருள் கூறின் சுட்டி கூறல் உண்டு அப்படின்றதுக்கு ஒரு பின்னாடி ஒரு நூற்பா வச்சிருக்கிறாரு தொல்காப்பியர். அடுத்து இயற்பெயர் சிறப்பு பெயர் ஒரு தொடரில் எப்படி அமையணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பினாகிய பெயர்நிலை கிளவிக்கும் இயற்பெயர் கிளவி முற்பட கிளவார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது சிறப்பினால் ஒருவருக்கு எய்திய பெயர் சொல்லுக்கு முற்பட இயற்பெயர் சொல்ல அமைக்க மாட்டாங்க, அமைத்து கூற மாட்டார் அப்படின்றாரு. இப்போ சிறப்பு பெயருக்கு பிற்பட தான் இயற்பெயரை அமைப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சான்றாக கவியரசு கண்ணதாசன் அல்லது கவிஞர் கண்ணதாசன் சொல்லலாம். முனைவர் மு. வரதராசனார், கணக்காயனார், ச. சோமசுந்தர பாரதியார் அப்படின்னு குறிப்பிடலாம். இதெல்லாம் கல்வியாலேயோ அல்லது சிறப்பினாகிய பெயர்நிலைகள் அப்படின்னா அரசால் பெறக்கூடிய பட்ட பெயர்கள் அல்லது கல்வியால் தரக்கூடிய பட்ட பெயர்கள், இதெல்லாமே சிறப்பு பெயர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பொது பிரி பார்சொல் அப்படின்றது. ஒருமை எண்ணின் பொது பிரி பார்சொல் ஒருமைக்கு அல்லது எண்ணுமுறை நில்லாது அப்படின்றார். ஒருவன் ஒருத்தி அப்படின்றது. ஒருவர் வந்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ எண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவன் ஒருத்தி என்பதுதான் பொது பிரி பார்சொல்லாக ஒருமைக்கு மட்டும்தான் வரும். இப்போ உயர்திணையிலே பால் பொதுமைப்பட ஒருமை சுட்டி கூறுகின்ற ஒருவர் என்ற ஒரு சொல் பிரிந்து ஆண் பெண்ணை மட்டும்தான் குறிக்கும். அப்படி ஆண் பெண்ணை குறிக்கும் சொல்லாக அது மாறும் இடத்திலே ஒருவன் ஒருத்தி என ஒருமைக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். அது இல்லாமல் இருவர் மூவர் என்னும் எண்ணுமுறைக்கு நாங்கள் பொருத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு இருவன் இருத்தியில நம்ம சொல்றது இல்லை. இப்போ பொது அப்படின்னு சொன்னாலே ஒருவர் அப்படின்றது தான். ஒருவர் என்னும் பார்ச்சொல் பொதுச்சொல். அந்த பொது பிரிப்பார் சொல் யாருக்கு வரணும்? ஒருவன் ஒருத்தி அப்படின்னு பொதுமையை பிரித்து சுட்டக்கூடிய பார்ச்சொல் தான் அது. எண்ணுமுறை நில்லா என்று சொன்னால் இருவன் இருத்தி மூவன் முத்தி என்றெல்லாம் வராது. பொதுவாக ஒருவர் இருவர் மூவர் என பார் பொதுவாய் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றார். அடுத்து இரட்டை கிளவி. இரட்டை கிளவி இரட்டில் பிரிந்து இசையா அப்படின்னு சொல்றார். இரட்டை, அதாவது இரட்டை சொற்கள், இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது. இரட்டை கிளவி பிரித்தோம்னா நம்ம பொருள் தராது அப்படின்னு சொல்றாரு. சான்றாக சலசல, கருகருத்தது அப்படின்லாம் சொல்லலாம். இப்போ அருவி சலசல என கொட்டியது, பயிர் கருகருத்தது, கருகருத்துனா கரும் பச்சையா இருக்கு, கண் கருகருத்தது அப்படின்னா கண்ணு ரொம்ப சினமா இருக்கு, சினத்தோடு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெஞ்சம் கருகருத்ததுன்னா பயந்து போச்சு, நெஞ்சம் பயப்படுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது மாதிரி இரட்டை கிளவிகளை இரட்டை கிளவி சொற்களை நம்ம பிரிச்சா பொருள் தராது அப்படின்றது சலசல அப்படின்றது சான்று. அடுத்தது பல பொருள் ஒரு சொல், வினை வேறுபடும் பல பொருள் ஒரு சொல், வினை வேறுபடா பல பொருள் ஒரு சொல் என்று ஆயிரு வகைய பல பொருள் ஒரு சொல் என்று சொல்லி இரண்டு வகைப்பாட்டிலே சொல்கின்றார். முதலாவதாக இருப்பது வினை வேறுபடும் பல பொருள் ஒரு சொல்லுக்கு சான்று கொடி படர்ந்தது, கொடி பறந்தது. இதிலே படர்ந்தது என்ற வினை சொல்லால் படற்கொடியையும் பறந்தது என்ற வினை சொல்லால் தேசக்கொடியையும் வேறுபடுத்தி பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக மா வீழ்ந்தது என்பது வினை வேறுபடா பல பொருள் ஒரு சொல்லுக்கு சான்றாகும். மா வீழ்ந்தது என்பதிலே மாமரம் வீழ்ந்தது என்ற ஒரு பொருளும் விலங்கு வீழ்ந்தது என்ற ஒரு பொருளையும் நம்ம இரு வகைப்பட்ட பொருளையும் உணர நிற்கின்றோம். இது வினை வேறுபடா பல பொருள் ஒரு சொல்லுக்கு சான்றாகும். அடுத்து இந்த பல பொருள் ஒரு சொல் வினை இனம் சார்பால எப்படி வேறுபாடு அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றதுக்கு ஒரு நூற்பா வைக்கிறார் தொல்காப்பியர். வினை வேறுபடவும் பல பொருள் ஒரு சொல் வேறுபடு வினையினும் இனத்தினும் சார்பினும் தேரத் தோன்றும் பொருள் தெரி நிலையே என்று குறிப்பிடுகின்றார். அதாவது வினையால் வேறுபடும் பல பொருள் ஒரு சொல் அந்தந்த பொருளை அறிய உதவும் வேறுபாடுடைய வினை சொல்லாலும் இனத்தாலும் சார்பாலும் இந்த பொருள் இதுவென தெளிவாக நமக்கு புலப்படுத்திவிடும் அப்படிங்கிறார். எடுத்துக்காட்டு மா துள்ளி பாய்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கு மா என்பது வரக்கூடிய வினை, அந்த பாய்ந்தது என்ற வினையை வருவதனால இங்கே துள்ளி பாய்ந்தது மரமா இருக்காது, மான் தான் என்பதை புலப்படுத்துகிறது. அதே போல மாவும் கொய்யாவும் வேம்பும் உள்ளன அப்படிங்கும்போது அது இனத்தினால், அங்கே மரம் என்பது இதெல்லாம் இந்த மா என்பது இங்கே மரத்தை குறிப்பதனால இது இனம் சார்ந்தது. அதே போல போர்க்களத்திற்கு மாவை கொணர்க என்று சொல்லலாம், இது விலங்கை குறிப்பதாக இருக்கின்றது.
அப்ப மாவும் கொய்யாவும் வேம்பும் உள்ளன இனத்தால் மரமென உணரப்படுவதை நாம் அறிகின்றோம். போர்க்களத்திற்கு மாவை கொணர்க என்று சொன்னால் இது சார்புனால இது குதிரையை குறிக்கின்றது என்பதை அறிகின்றோம். மாணவ மாணவிகளே, இன்றைய வகுப்பில் தொல்காப்பிய சொல்லதிகார கிளவியாக்க செய்திகளை பற்றி மிக சுருக்கமாக நீங்கள் கண்டிருப்பீர்கள். இது தொடர்பான வினாக்களை நான் முன்வைக்கின்றேன். இதனையும் நீங்கள் மீள்பார்வை செய்து உங்களுடைய ஆய்வை சோதித்து பார்க்கலாம். உங்களுடைய அறிவையும் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதோடு இது தொடர்பான சான்று நூல்களையும் உங்களுக்கு பார்வைக்கு தந்திருக்கின்றேன். சொல்லதிகாரம் பற்றிய அல்லது கிளவியாக்கம் பற்றிய செய்திகளை மேன்மேலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சான்று நூல்களை சென்று நீங்கள் பார்த்து உங்களுடைய அறிவை, இலக்கண அறிவை விருத்தி செய்து கொள்ளலாம். மேலும் இது தொடர்பான இணையதளங்களிலும் பல செய்திகள் காண கிடைக்கின்றன. இணையதளத்தின் வாயிலாகவும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இலக்கணத்தையும் இலக்கியமாக உணர்ந்து அதை நன்கு கற்று நல்ல மதிப்பெண் பெறுவதற்கு இந்த தொல்காப்பிய சொல்லதிகாரம் ஒரு எளிமையான ஒரு பாடமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.